அரங்கரும் அடியேனும் ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா எனது திருவடி சரணம். திருக்குறள் வினை தூய்மை. கடிந்த கடிந்தொரார் செய்தார்க்கு அவைதாம் முடிந்தாலும் பீழை தரும். கண்டிக்கத்தக்க தீய செயல்களை கண்டித்து விலக்காது செயலை முடிப்பான் எனில் அந்த செயல் செய்தவருக்கு இறுதியில் துன்பத்தையே கொடுக்கும். சான்றோர்கள் நீக்கிய செயலை, வளர்த்த பண்பை, சேர்த்த புண்ணியத்தை அறிந்து அவ்வழி நின்றால் எளிதாக ஞானம் பெறலாம் என்ற ஆறுமுகப் பெருமானே. சான்றோர்கள் கண்டித்து சொல்லும் செயலை செய்தல் கூடாது. மீறி செய்தால் அந்த செயல் ஒருபோதும் முற்று பெறாது, துன்பத்தையே தரும். இந்த செயல், இப்பண்பு, இவ்வகை செல்வம், இத்தகைய முறை, இந்த வழி, இக்கருத்து, இந்த கொள்கை, இவ்வுறவு, இவ்வகையான உணவு வேண்டாம் என்று நீக்கி இருப்பார்கள் சான்றோர்கள். ஏனெனில் அவர்கள் பல அறநூல்களை கற்று தவ வலிமை பெற்று தர்மத்தை உணர்ந்து நெறிகளை கடைபிடித்து இத்தகைய அனுபவத்தை பெற்றுள்ளார்கள். அவர்கள் ஒன்று வேண்டாம் என முடிவெடுக்கும் சுதந்திரம் அவர்களுக்கு உண்டு. அதை பிறருக்கு புகட்டவும் உபதேசிக்கவும் தகுதி பெற்றவர்கள். இத்தகையோர் வேண்டாம் என்று விளக்கினால் அதனால் நமக்கு துன்பமில்லை, இன்பம் தராது என்றாலும் மன அமைதி உண்டாகும், ஆரோக்கியம் ஏற்படும். ஆகையால் செய்யும் செயலில் சுத்தம் வேண்டும். சுத்தம் இல்லாத செயலை செய்வது என்பது செயலினால் வரும் துன்பத்தை மட்டுமல்லாது சான்றோர்களின் சொல்லை மீறிய பழியும் வந்து சேரும். இந்த கருத்தை உணர்ந்த ஔவையார் ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம் என வேண்டாம் வேண்டாம் என்று தன்னுடைய அனுபவத்தை, கருத்தை நமக்கு உபதேசித்துள்ளார் என்பதை உணர முடிகிறது. முக்காலமும் உணர்ந்தவர்கள் இத்தகையோர். சான்றோர்களின் கருத்தை ஏற்போம், அவ்வழி நடப்போம், அவர்களது அருளை பெறுவோம், சிறப்புடன் வாழ்வோம். ஞானியர்களின் திருவடி வாழ்க வாழ்க. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.